இந்த ஃபோன் வந்த பிறகும் இஎம்ஐ பிரச்சனை வந்த பிறகும் எல்லாருக்கும் காதலே இல்லாமல் போச்சோ அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. விஜயும் அஜித்தும் வந்து இளைஞர்களாக இருக்கிற வரைக்கும் அவ்வளோ காதல் படம் வந்துக்கிட்டே இருக்கும். சலிக்க சலிக்க காதலை பார்த்த இந்த தமிழ் சினிமா சமீபத்தில் காதலே இல்லாத தமிழ் சினிமாவும் ஆயிடுச்சு. அதனுடைய தூக்கமாக இந்த usurae படம் வந்து ஆரம்பிச்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பொருளாதார விஷயம் மட்டுமே இந்த உலகத்தை வந்து எப்படி வந்து ஒரு ஒரு உற்சாகமாக வச்சுக்கணும் அப்படின்றது ஒரு பெரிய போரான வேலை அது. ஏன்னா நல்லா பார்த்துக்கிட்டு பைக்கில் போயிட்டே இருக்காங்க அவங்க, ஃபாஸ்ட்டு போக எங்கே தான் போறாங்கன்னு தெரியல. நானும் 30 வருஷமா ஏழையாவே இருக்கான், ஆனால் வேகமாகவே போயிட்டு இருக்காங்க, வேகமாகவே வந்துகிட்டு இருக்காங்க. எவன் மனசுலையுமே காதல் இருந்தாங்க அவன் ரொம்ப அமைதியா இருப்பாங்க, ரொம்ப அழகாயிடுவான். அது இல்லாம போச்சு இந்த தமிழ் சினிமாவிலன்னு நம்ம இருந்துகிட்டு இருக்கும்போது இந்த இளைஞர்கள் வந்து கிரணும் லாலும் வந்து மிகச்சிறந்த ஒரு இசையை, உற்சாகமான இசையை கொடுத்துருக்காங்க. ஆனா இதை பத்தி பேசணும்னா உதயகுமார் அண்ணனும் அண்ணன் பேரரசும் தான் பேசணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சிறந்த பாடலாசிரியர்கள், மிகச்சிறந்த பாடலெல்லாம் கொடுத்தவங்க.